கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார். ஆமென். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு மகத்தான ரட்சிப்பை அளித்து தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.